முடியுமா? ராம ராம ராமன் நாய் சொல்ல முடியுமா? மாடு சொல்ல முடியுமா? நமக்கு பேச முடியறது, நமக்கு ரெண்டு கையாலையும் பெருமாளை கை கூப்ப முடியறது, கால்னால திவ்ய தேசம் திவ்ய தேசமா நடக்க முடியறது, பெருமாளை பிரதட்சணம் பண்ண முடியறது. அதனால இதெல்லாம் மனசுனால அவனை நினைக்க முடியறது. அதனால மனுஷ ஜென்மா துர்லபம். துர்லபோ மானுஷோ தேகா தேகினாம் க்ஷணபங்குரஹா. அதுலயும் அப்பா நமக்கு உயிரை கொடுத்துருக்கார், அம்மா நமக்கு உடம்ப கொடுத்துருக்கா. அந்த உடம்ப கொடுத்துருக்காளே, அதுல எதுவும் கை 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 அரைகுறையா பிறந்து, கண் இல்லாத பிறந்து, வாய் பேச முடியும் அப்படின்லாம் இல்லாம அங்ககீனம் இல்லாதபடிக்கு பெருமாள் இன்னைக்கு நம்மளை வச்சிருக்காரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணுமா. அதனால துர்லபோ மானுஷோ தேககா தேகினாம் க்ஷண பங்குரகா. பங்குகுன்னா நொண்டின்னு அர்த்தம். அது மாதிரிலாம் இல்லாதபடிக்கு வச்சிருக்காளே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணுமா. அதனால துர்லபோ மானுஷோ தேககா, துர்லபோ மனுஷ தேகம்ங்கிறது துர்லபம். துர்லபோ சாது சங்கச்ச, சாதுக்களுக்கு கூட்டம் குறைச்சலா தான் இருக்கும். ஆனா அதுக்கு வந்து இப்போ நல்ல நல்ல வைரம் அப்படிங்கிறது இந்த வைரம் மரவாதான் இருக்கும். ஏதோ ஒரு சில பேருக்கு தான் தெரியும், அங்க போய் வாங்கிட்டு வருவா. டூப்ளிகேட் வைரம் எல்லாம் ரோட்ல இருக்கும். அந்த மாதிரி நம்ம சத்சங்கம்ங்கிறது பத்து பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கு நூறு நூறு பேர் சமானம். காரணம் என்னன்னா இது சத்சங்கம். சத்சங்கத்துக்கு எல்லாரும் கூட மாட்டா, வேற சங்கத்துக்கு தான் கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா இது பகவத் அனுபவம். அதுவும் பிராப்தம் இருந்தா தான் பகவத் அனுபவத்தை கேட்க முடியும். பிராப்தம் இருந்தா தான் பகவத் அனுபவத்தை ஏற்பாடு பண்ண முடியும். அத்தனை பேருக்குமா சாட்சியா ஆஞ்சநேயன் இருக்கார். ஆஞ்சநேயன் திருச்செவி சாத்துறார் பகவத் குணத்தை. அவர் கேட்கிறார், அவர்னால நாமெல்லாம் கேட்கிறோம். அவர்னால இந்த வீதியில இருக்கிறவா போற வாரவா கேட்கிறா. இந்த ஸ்பீக்கர்னால நாலு பேருக்கு போய் சென்று அடையிறது இல்லையா? இதெல்லாம் பெருமாளுடைய கைங்கரியம், வாச்சிக கைங்கரியம், பெருமாளுடையதான கல்யாண குணங்கள். அதனால சாது சங்கச்ச துர்லபோ ஹரிகீர்த்தனாத்து, ஹரிகீர்த்தனம்ங்கிறது கிடைக்காது அப்படின்னு எல்லாம் தன்னொத்த பாடசாலை மாணவர்கள்ட்ட எல்லாம் சொல்றது. மறுபடியும் அந்த குழந்தைய அழைச்சின்னு வாங்குறான். ஹிரண்யகசிபுக்கு கோபம் வந்துடுறது. அவனுடைய சபா மண்டபத்துக்கு வந்துடுறான். சபா மண்டபத்துல நிறைய தூண்கள்லாம் இருக்கு. அஞ்சு வயசு குழந்தைய பார்த்து கேட்கறான், நீ ஹரி ஹரிங்கிறியே, நான் உன்னை என்ன பண்ணாலும் அவன் வந்து காப்பாத்துறான். எங்கேருந்து வந்து காப்பாத்துறான்னு தெரியல, எப்படி காப்பாத்துறான்னு தெரியல. பிரகலாதா, இத்தனை இத்தனை சபையில அவன் எங்க இருக்கான்னு சொல்லுப்பார். குழந்தை சொல்லித்தான், சாணிலும் உளன் ஓர் தன்மை அணுவினை சதகூரிட்ட கோணிலும் உளன். சாணிலும் உளன், ரொம்ப சின்ன வஸ்துக்குள்ளேயும் இருப்பான், பெரிய வஸ்துக்குள்ளேயும் இருப்பான். மாமேரு குண்டிலும் உளன், மேருமலைன்னு ஒரு பெரிய மலை இருக்கே, அந்த குன்று சுரூபமாவும் இருப்பான். இன்னென்ற தூணிலும் உளன், இந்த தூண்லயே இருக்கான்ப்பா.
நீ சொன்ன சொல்லிலும் உளன் அப்படின்னு தான் கம்பன் பாசுரம். உடனே அவன் கேட்டானா, ஏன் ஏன் சொல்லில எப்படி இருக்கான்னு எப்படி சொன்ன நீ? நான் சொல்லவே இல்லையே, நீ என்ன கேட்டேன்னு. ஹரி எங்க இருக்கான்னு கேட்ட, அப்படி என்ன கேட்ட? ஹரின்னு சொல்லும் போதே உன் நாக்கில வந்துட்டானே. உன்னிலும் உளன்னு தான் குழந்தை. நீ சொன்ன சொல்லிலும் உளன். நீ நினைக்காம நீ ஹரியே ஹரிங்கிறவன் எங்க இருக்கான்னு கேட்கணும் பிரகலாதன்ட்டு நினைச்சிருப்பியோ இல்லையோ, அப்ப உன் மனசுல வந்துட்டான். ஹரி எங்க இருக்கான்னு என்ன கேட்டியோ இல்லையோ, அப்ப நீ வாயில வந்துட்டான். அதனால நீ சொன்ன சொல்லிலும் உளன் இன்னின்ற தூணினும் உளன் அப்படின்னு உடனே அவனுக்கு இந்த தூண்ல இருக்கான்னு உடனே சந்தேகம் வந்துடுத்தான். என்ன சந்தேகம்னா, நம்ம கட்டின தூணாச்சே, நம்ம தானே பக்கத்துல சேர் போட்டு உட்காந்து அதை கட்டும்போது பார்த்துட்டு இருந்தோம், இந்த தூண்ல எப்படி இருக்க முடியும்? இந்த தூண்ல இருக்க முடியாது. அவனுக்கு சந்தேகமே இல்லை, இந்த தூண்ல நிச்சயமா ஸ்ரீஹரி உள்ள பூந்திருக்க முடியாது. அது திருப்பாவையில கேட்கிறா, நாராயணனுக்கு வாசல் கதவு வேண்டுமோன்னு கேட்கிறா. வா கதவு வேணுமா நாராயணன் உள்ள வரத்துக்கு? எங்கும் வியாபிச்சிருக்கானே. அந்தர் பகிச்ச தத் சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதா. எங்கும் வியாபிச்சிருக்கிறவனுக்கு கதவு எது? நமக்கு தான் கதவு வேணும், கதவு வாசல்ல உள்ள போறதுக்கு. அதனால கதவு வேணுமா? அதனால இவனுக்கு என்ன தோணித்து, இந்த தூணுக்குள்ள நிச்சயம் உள்ள போயிருக்க முடியாது. அதனால இவன் ஏதோ சொல்றான். உடனே அந்த குழந்தைய பார்த்து அவன் கேட்கிறான், உம்பர்க்கும் உனக்கும் ஒத்து. பிரகலாதா கேட்டுக்கோ, உம்பர்க்கும் உனக்கும் ஒத்து இவ்வுலகெங்கும் பரந்துளானை. உம்பர்னா யாருன்னா, உம்பர்க்கும் உனக்கும், உம்பர்னா தேவர்கள், தேவர்கள்லாம் எல்லாம் இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கா, பகவான் இருக்கான்னு. அவனுக்கும் சரி உனக்கும் சரி, உனக்கும் ஒத்து அவன் எங்கும் வியாபிச்சிருக்கான்னு சொல்றியோ இல்லையோ. இக்கம்பத்தின் வழியே காண காட்டிதி. இந்த கம்பத்தினுடைய வழியால காமி, இந்த கம்பத்துல அங்க அவன் இருக்காங்கிறத நீ காமிச்சிரு. ஒரு ஒருவேளை நீ காட்டலையானால் காட்டிடாயேல் கும்பத்தின் மா கரியை கோள் மா கொண்டன நின்னை கொன்று. யானை இருக்கும் இல்லையோ, யானைக்கு ரெண்டு மஸ்தகம் இருக்கும். அந்த மஸ்தகத்து மேல சிங்கம் என்ன பண்ணுமா, ஒரு பாய் பாஞ்சி யானையினுடைய மஸ்தகத்துக்கு மேல உட்கார்ந்து அடிக்கும். அந்த மஸ்தகத்தை உடைக்கும், மஸ்தகத்தை தலையை பிளக்கும். அந்த பிளந்து அந்த ரத்தத்தை குடிக்குமா. அந்த ரத்தத்தை எப்படி ஒரு சிங்கம் வந்து யானை மேல ஏறி மஸ்தகத்தை அடிச்சு குடிக்குமோ, அதே மாதிரி பிரகலாதா உன்னை நான் அந்த மாதிரி பண்ணுவேன். இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ ஹரியானவன் வெளியில வரலையானால், இந்த தூண்லேந்து வெளில வரலையானால் உன்னை அந்த மாதிரி பண்ணி நான் உன் ரத்தத்தையும் உன்னுடைய மாமிசத்தையும் சாப்பிடுவேங்கிறான். செம்பொத்த குருதி தேக்கி உடலையும் தின்பேன் என்றான். ஒரு ரத்தத்தை குடிப்பேன் அப்படின்னா வெறும் சொல்ற அப்ப இல்ல, செய்யற அப்ப நாம அவ்வளவு மோசக்காரனா அப்போ. உடனே பிரகலாத ஆழ்வான் கை கூப்பிட்டு பதில் சொல்றா, அசுரவரியா, என்னை நீ கொல்லணும்னு நினைச்சீன்னா உன்னால முடியாது. இப்ப இத்தனை பரீட்சை வச்சியே, எத்தனை தண்டனை கொடுத்த, அப்பெல்லாம் என்னை கொல்ல முடியலையே, இப்ப மட்டும் உன்னால கொல்ல முடியும்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னை கொல்லவும் முடியாது, என் ரத்தத்தை நீ குடிக்கவும் முடியாது. ஏன்னா நீ எது பண்ணாலும் என்னை வந்து பகவான் காப்பாத்திடுவான். என்னுயிர் நின்னால் கொலதற்கு எளியது ஒன்று அன்று. என்னுயிர் நின்னால், என்னுயிர நீ கொலை பண்ண முடியாது, எளியது அன்று ஒன்று. யான் முன் சொன்னவன், நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா?